ஹாய் ஹலோ காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சரி ஓகேங்க. கண்ணா பார்க்க அழகாக தான் இருக்கும் பொண்ணு, அதனாலே போகும் அது மேலே உன் கண்ணு, கடைசியில் உன் வாயில உயர்தா மண்ணு, அதனால நான் சொல்கிறத பண்ணு, ஐநூறுரூவா பண்ணலாம் நீங்கள் வின்னு.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
சரி ஓகே காய்ஸ், இந்த ஒரு சேலஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டஃப்பாகவே இருக்குங்க. பார்த்துட்டு நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க. அதாவது சிங்கம் புலியெல்லாம் இருக்கும் காட்டில் இந்த சேலஞ்சை யாருமே பண்ணியிருக்க மாட்டாங்க தமிழ்நாட்டில். அந்த அளவுக்கு டஃப்பான சேலஞ்சு தான். சரி ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. முகம் பார்க்க தேவை கண்ணாடி, அந்த சேலஞ்சு வீடியோ பார்க்கலாம் பின்னாடி. அதுக்கு முன்னாடி நம்ம AFD BOSS ப்ரோவை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதை வந்து ரெண்டு ஷார்ட் வீடியோ போட்டிருந்தேன். அதை வந்து ஃபுல்லாக என்னால் முடிக்க முடியல பேசி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு ஷார்ட் வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க. அதை நான் உடனே கொஞ்சம் கண்டினியூ பண்ணிக்கிறேன். ஹாய் காய்ஸ், AFD BOSS அவரை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவரை பற்றி நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவை அவர் வந்து பார்த்துட்டு என்ன ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்களேன். வேற லெவல் ப்ரோ. நீங்க உண்மையா AFD BOSS ப்ரோவை பற்றி நிறைய பேருக்கு தெரியாமலே இருக்கு. வளரும் போது எல்லாரையும் போவாங்க மதிச்சு, வளர்ந்துட்ட பிறகு யாராணி அப்படின்னு போவாங்க மிதிச்சு. அப்படியெல்லாம் இல்லாம இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா ஒரு பெரிய YouTuber five hundred K subscriber வந்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒன் மில்லியன் வந்ததுக்கு என்ன கைமாறி விளக்குமாறு செய்ய போறேனே தெரியலன்னுவாங்க. ஆனா நம்ம AFD BOSS நூத்தி ஐம்பத்தஞ்சு கே சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு சின்ன யூடியூபராலையும் ஒன் கே அடிக்க வைக்கிறாருங்க. வேற லெவலு ப்ரோ. நீங்க அந்த பெரிய யூடியூபருக்கு நான் என்ன சொல்றேன்னா, உன் கை மாறி விளக்குமாறு thanks இதெல்லாம் தூக்கி குப்பையில போடு, உன் சப்ஸ்கிரைபர் சேனலுக்கு ஒரு ப்ரமோஷனை போடு. பர்சனலா எனக்கு ஒரு ஆசைங்க, படிக்காம போயிட்டு சாமி கிட்ட ரெண்டு கெடா வெட்டுற மொட்டை போடுறேன்னு சொன்னா ஃபைலா தான் போவோம். அது மாதிரி ஃபைவ் கே போகணும். என்னால முடிஞ்ச முயற்சியை நான் பண்றேன். சரி ஓகே காய்ஸ், சாமி கிட்ட போயிட்டு மொட்டை அடிச்சா எப்படி பாஸ் பண்ண முடியும்? பிட் அடிச்சாவது பாஸ் பண்ண முடியும் படிக்காம. சரி ஓகே, இதுல வந்து லாஸ்டா வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் கே போறதுக்கு என்னால முடிஞ்ச ஒரு முயற்சியை பண்றேன். அது போல AFD BOSS ஆர்மியில இருந்து உங்களால முடிஞ்ச ஒரு ஆதரவை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கலாம்னு பார்த்தேங்க. ஏன்னா ஷார்ட் வீடியோனா ரொம்ப சின்னதா இருக்கும்ல, அதுக்குள்ள அது முடிஞ்சிருச்சு. சரி ஓகே காய்ஸ், நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சேட் மியூசிக் போட்டுக்கிறேன். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா சேட் மியூசிக் போட்டு பேசினாதான் வந்து பாத்தீங்கன்னா பத்து பொருத்தமும் பச்சைக்கு பச்சைக்குன்னு கரெக்டாக பொருந்தும். ஸோ ஓகே, நம்ம சேட் மியூசிக் போட்டு பேச ஆரம்பிச்சிடலாங்க.
பாத்தியாடி பார்வதி, என் புள்ளையோட அறிவை.
சரி ஓகே காய்ஸ், நம்ம சேனலை ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு வீடியோங்க. முந்நூறு வீடியோ ஷார்ட் வீடியோ கிடையாது. ஏன்னா ஷார்ட் வீடியோ எல்லாம் போட்டிருந்தா அதை நான் கணக்கிலே எடுத்துக்க மாட்டேன். முந்நூறு வீடியோ ஒரு ஒரு வீடியோவும் பத்து நிமிஷம் எட்டு நிமிஷம் நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். அது மூணு வருஷமாக கஷ்டப்பட்டு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணி ஒரு ஒரு சேலஞ்சு வீடியோவாக போட்டு ஒரு கண்டென்ட் போட்டாலே அதுக்குள்ளே ஒரு கான்செப்ட் இருக்கும். அப்படியெல்லாம் நம்ம வீடியோ போட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி வீடியோ போட்டோம். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு யூடியூபர் மனசாட்சி இருக்கான்னு தெரியல அவனுக்கு. கரெக்டாக ஒரு பத்தே நிமிஷத்தில் மூணு ஸ்ட்ரைக் கொடுத்து மூணு வருஷம் உழைப்ப அசால்ட்டாக காலி பண்ணிட்டான். அதெல்லாம் மீண்டு வந்து அதுக்கப்புறம் இன்னொரு சேனலை ஓப்பன் பண்ணி இது மாதிரி என் சேனல் இப்படி ஆச்சுன்னு சொல்லிட்டு அந்த சேனலில் வீடியோ போட்டேன். அந்த சேனலுக்கு எனக்கு பெருசாக சப்போர்ட் கிடைக்கல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேனலில் வீடியோ போட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சப்ஸ்கிரைபரை என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஏற்றின்னு வந்தேங்க. ஆனால் சில பேரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி பத்து வீடியோ நூறு வீடியோ தான் போட்டிருப்பாங்க.
சேனல் ஓப்பன் பண்ணி அது நூறு வீடியோ எல்லாம் ஷார்ட் வீடியோ எல்லாம் கலந்து கட்டி இருக்குங்க. அதிகபட்சமாக ஷார்ட் வீடியோ தான் இருக்கும். ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதம் ஆயிருக்குங்க. அவங்களுக்கெல்லாம் ப்ரொமோஷன் கிடைக்கும். கொஞ்ச நாள் அவங்களும் அந்த சேனலை விட்டு போயிடுறாங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன மன கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இது மாதிரி ஒரு ஆதரவு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. ஒரு ஒரு அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னேறணும்னு நினைக்கிறவங்களுக்கு கொடுத்தா கொஞ்சம் பரவாயில்லைங்க. சேனலை விட்டு போகிறவங்களுக்கெல்லாம் ஒரு ஆதரவு கிடைக்குதுங்க. நான் யாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவு தராதீங்கன்னு சொல்லலை. கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி போடுறவங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நம்மளுக்கு வந்து ஆதரவு தரவங்களுக்கு கூட ஒரு ஆபத்து வருங்க. ஏன்னா நம்மளுடைய ராசி அப்படி, நம்மளுக்கு ஏனே தெரியல, எதுவுமே நடக்க மாட்டேங்குது. நம்ம சேனல் போனது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குங்க. நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு மூணு வருஷமா எவ்வளோ பயங்கரமா வீடியோ போட்டோம். அப்படி இருந்தும் நம்ம சேனல் போச்சு. ஒரு வார்த்தை இவருக்காக சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட இது வரைக்கும் யாருமே சொன்னதே கிடையாதுங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சுயநலத்துக்காக தான் பார்க்குறாங்க. இந்த காலத்துல யாருங்க மற்றவங்களுக்காக ஹெல்ப் பண்ண போறா, அவங்க நல்லா இருக்கணும்னு தான் யோசிக்கிறாங்க. சரி ஓகேங்க, அதை விடுங்க. லாஸ்டா நான் ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேங்க. நம்ம சேனல்ல இந்த மூணு வருஷத்துலங்க அந்த சேனல் போய் நிறைய வந்து கஷ்டத்தை அனுபவிச்சு இந்த மூணு வருஷத்துல ஒரு சின்ன யூடியூபர் கூட, ஒரு சின்ன யூடியூபர்னாலே பெரிய யூடியூபரெல்லாம் நினைச்சு கூட நான் பார்க்க கூடாதுங்க. ஒரு வார்த்தை கூட நமக்கு ஆதரவுக்காக சொன்னதும் கிடையாது. இதுக்கு மேல சொன்ன போறாங்களான்னு எனக்கு தெரியாது. வாழ்ந்தாலும் சரி விழுந்தாலும் சரி யாருக்கும் ஒரு தொல்லையை நான் கொடுத்ததே கிடையாதுங்க. உங்களுக்கு சொல்றேன், உங்களுக்கு யாருன்னா வந்து பாத்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணா வியூஸ் ஏறுதா சப்ஸ்கிரைப் ஏறுதான்னு சொல்லிட்டு பார்க்காதீங்க. அதெல்லாம் பார்க்கறது நெக்ஸ்ட். உங்களுக்காக ஒரு வார்த்தை சொன்னாரு பாத்தீங்களா, அதை பாருங்க ஃபர்ஸ்ட். ஓகே காய்ஸ், என் மனசுக்குள்ள இருக்குதுங்க நிறைய வருத்தம். ஆனா கஷ்டமா பேசுறதுக்கு வராதுங்க, எனக்கு பொருத்தம். ஆனா இன்னைக்கு எப்படியோ கொஞ்சம் லைட்டா பேசிட்டீங்க. சரி ஓகே, நம்ம சேலஞ்ச் வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, தமிழ்நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தேவையில்ல இந்தியாவிலே யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்படி என்னடா சேலஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிக்கிறீங்க. அதை கேட்டால் நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க. சோலோ ரேங்க் மேட்ச்ல சோலோ ரேங்க் மேட்ச்ல நாற்பத்தஞ்சு கிலோ பண்ணியிருந்தேங்க நான். உங்களால பண்ண முடியுமா?
அளக்காதடா, அந்த புழுகனா இருப்ப போல இருக்க.
சரி ஓகே காய்ஸ், நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஏன்டா டேய் கொஞ்சம் நம்புற மாதிரி சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு தானே யோசிக்கிறீங்க. ஆனால் உண்மையாக தாங்க நான் சொல்கிறேன். நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்து பார்க்குறவங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் ஒரு ஒரு கில்ல அடிக்கிறத நம்ம சேனலில் வீடியோ போட்டிருப்பேன். சப்போஸ் யாரும் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாதுங்க. நான் சொல்கிறேன் பாருங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக இன்ஸ்பெக்ட் பண்ணி பார்த்தாலே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக அதிகபட்சமாக எவ்வளோ கில்ல அடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டும் பாருங்க. உங்களுக்கே தெரியும் பாருங்க. மோஸ்ட் எலிமினேட்டட் இன் மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சுன்னு இருக்கா. ரேங்க் மேட்சிங்க கீழே பாருங்க, பிஆர் பிஆர் கரியரில் ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பழைய சேனல்லே போட்டிருப்போம். அது எங்கேருந்து நிறைய பேருக்கு தெரியுது, குண்டு சட்டியில் குதிரை ஓட்டுற மாதிரி நாலு பேருக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. சப்போஸ் யாராவது நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா பார்த்துங்க, இதுதான் சேலஞ்சு. நம்ம நிறைய சேலஞ்ச் அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பழைய சேனலில் போட்டிருங்க. அதான் நம்ம முன்னாடியே சொன்னோம் பார்த்தீங்களா. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கேவலமான யூடியூபரால் மூணு ஸ்ட்ரைக் கொடுத்து காலி பண்ணிட்டான். அது மனசாட்சி இருக்கான்னு தெரியல, மூணு வருஷம் உழைப்பு கண்ணுக்கு தெரியல. சரி ஓகே காய்ஸ், நம்ம சேனலுக்கு சைட்டு கொடுத்தது சி சைட்டுற பாருங்க. நம்ம சேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைக்கு கொடுத்தது யாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோ நான் போடுறேங்க, யார் அந்த வந்து யூடியூபர் அப்படின்னு சொல்லிட்டு.
சரி ஓகே, இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நாற்பத்தஞ்சு கில்லுங்க, அதை ஞாபகம் வச்சுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஐந்து ஐநூறுரூவா கிடைக்கும். உங்களுக்கே தெரியும் நாற்பத்தஞ்சு கில்லுன்றது ரொம்ப ரொம்ப டஃப்பாக இருக்கும். ஸோ ஓகே, இருந்தாலும் நீங்கள் ட்ரை பண்ணுங்க. அதாவது காலைலங்கிட்டு ஏஞ்சி வளைக்க வேண்டியது பல்ல, அதுக்கு முன்னாடி ஏஞ்சி நோண்டாதீங்க செல்ல. நீங்கள் அடிக்க வேண்டியதோ நாற்பத்தஞ்சு கில்ல. சரி ஓகேங்க, மறக்காம அப்படி பண்ணாதான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர், கமெண்ட் எல்லாத்தையும் பண்ணி விட்ருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலான்னு போகிறேன் சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க வீடியோவை தள்ளிட்டு. அண்ட் your வாட்சிங் crime for gamer. Tata, bye, see you.